மிதுன ராசிக்காரர்களுக்கெல்லாம் இந்த மே மாத பலன்கள் எப்படி இருக்க போகிறது? நான் அடிக்கடி சொல்லுவேன் நண்பர்களே, கொடிது கொடிது வறுமை கொடிது, அதனினும் கொடிது இளமையில் வறுமை. வாழ்க்கையிலே நாம் எப்பொழுதுமே மிகப்பெரிய தண்டனை என்ன, மிகப்பெரிய கஷ்டம் என்ன, உலகத்தில் பெரும் கஷ்டம் என்ன என்றால் வறுமையைத்தான் நான் சொல்வேன். வறுமைங்கிற ஒரு விஷயம்தான் உலகத்தில் மிகப்பெரிய துயரங்கள் எல்லாம் கொண்டு வருகிறது. இந்த வறுமை சரியாகிவிட்டால் வாழும் வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாகிவிடும். இந்த வறுமையை சரி பண்ண யாருடைய அருள் வேண்டும்? திருமகளுடைய அருள் வேண்டும். அந்த திருமகள் பொன்மகள் வந்தால் பொருட்கோடி தந்தால். என்னதான் நீங்க வந்து கலைவாணியோட ரசிகராக இருந்தாலும் ஒரு கட்டத்தில் திருமகள் தேவைப்படுறார். திரு அப்படிங்கிற ஒரு விஷயம், இந்த பணம் அப்படிங்கிற ஒரு விஷயம்தான் இன்னைக்கு உங்களுக்கு லிவரே கூட தான் ஃபெயிலியர் ஆகட்டும். நான் சொல்கிறேன், அந்த லிவரை கழட்டி மாட்டுறதுக்கு காசு வேணும். ஒரு நோய் தான் வரட்டுமே, அந்த நோயை சரி பண்ண என்ன தேவை? காசு தேவை. காசு இல்லைன்னா பொருள் இல்லாததற்கு இவ்வுலகம் இல்லை, அருள் இல்லாததற்கு அவ்வுலகம் இல்லைன்னு தெய்வ புலவரே சொல்றார். பணம் இருந்தால் தான் அந்த சொந்தக்காரங்க கூட, அவனை கிடக்கிறான் விடுங்க, அவனை விடுங்க, நம்ம வீட்டில் இருக்கிற நம்ம ஒய்ஃபு குழந்தைங்க கூட பணம் இருந்தால் தான் சந்தோஷமாக இருப்பாங்க. அப்போது இந்த பணம்ங்கிற ஒரு விஷயத்தை அள்ளித்தரக்கூடியவர் யாருன்னா ஃபினான்ஸ் மினிஸ்டர் ஆகப்பட்ட மிஸ்டர் குரு பகவான். இந்த குரு பகவான் உடம்புல உட்காந்துருக்கும் போது 5 7 9 பார்க்குறார். 5 7 9 பார்க்குறார். ஐந்தாம் இடமாகப்பட்ட சொத்து, ஏழாம் இடமாகப்பட்ட கலத்தரஸ்தானம், ஒன்பதாம் இடமாகப்பட்ட அதிர்ஷ்டத்தை காண்கிறார். அஞ்ச குறி பார்க்கும்போது என்ன ஆகும்னா குழந்தையை கொடுக்குறார். சார், உலகத்தில் எல்லா வசதிகளும் இருந்தது, ஆனால் குழந்தை மட்டும் இல்லை. புத்திர சோகம்ங்கிறது எவ்வளோ பெரிய சோகம் தெரியுமா? எனக்கு எல்லாமே இருக்குது, ஆனால் குழந்தை மட்டும் இல்லை. எனக்கு எல்லாமே இருக்குது, கல்யாணம் மட்டும் ஆகலை. சில விஷயங்கள் வந்து வேதனையை தரக்கூடியது. கல்யாணம் ஆகலை, குழந்தை பிறக்கலைங்கிறதெல்லாம் வேதனை. அப்போ 5 7 9 குரு பார்க்கும் பொழுது கல்யாணமா அப்ரூவ்டு, குழந்தையா அப்ரூவ்டு, பாக்கியமா அப்ரூவ்டு, எல்லாத்தையும் அப்ரூவல் பண்ணுறார் குரு பகவான். அப்போது அந்த குரு பகவானுடைய பொன்னான பார்வையாலே 5 7 9 பார்க்குறார். அடுத்து சனி 10ஆம் இடத்துல இருக்கிறார். நான் அடிக்கடி சொல்வேன் நண்பர்களே, யாருக்கெல்லாம் சனி 10ஓட கனெக்ட் ஆகுறாரோ அவர்கள் உலக புகழ் பெறுவார்கள். உலக புகழ். சனி 10ஓட கனெக்ட் ஆனா பெரும்புகழ் உண்டாகும்.
ஸ்ரீகுமரன் தங்க மாளிகை இப்போது நம்ம திருவொற்றியூரில் ஏப்ரல் 30 வரை பவனுக்கு 2000 தள்ளுபடி.